வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதோடைய தாக்கம் அது அதிகமாக இப்போவே ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளிலும் வெற்றி கிட்டும். இது நாள் வரைக்கும் ஏன் எதுக்குன்னு கேட்காத அக்கா தம்பி அண்ணா தங்கையெல்லாம் இப்போ உங்கள் மேலே உண்மையான பாசத்தோட அள்ளி பதபதச்சுக்கிட்டு வருவாங்க. இறைவணக்கத்தை கூறி இந்த எப்பவும் போல இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, மற்றொரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள் 2024 வரிசையில் மீன ராசி. காலபுருஷனுடைய கடைசி வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசி. இங்கே வந்து குரு பகவான் ஆட்சி பெற்று சுக்கிர பகவான் உச்சம் பெற்று புதன் பகவான் நீச்சம் பெறுவார். இந்த மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ஒரு 2 மாதம் ஆகுது. இப்போவே அவங்களுக்கு இந்த சூடு, அதாவது நம்ம சென்னையில் இருக்கிற சூடை சொல்லலை, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதோடைய தாக்கம் அது அதிகமாக இப்போவே ஆரம்பிச்சிருக்கும். இருந்தாலும் கூட இப்போ வரக்கூடிய இவங்களுடைய ராசிநாதன் வந்து மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி பெயரவிருக்கிறார். அப்படி பெயரவிருக்கின்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை இந்த மீனராசி அன்பர்கள் தன்னுடைய சொந்த ராசிக்கு கொண்டு வரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். இதில் முக்கியமான நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது நிரந்தர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்கள். ஒரு ஆண்டுக்கு மேலே பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான், ராகு கேது 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகக்கூடியது, 2 சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயருவார். இந்த 3-4 கிரகங்களை மட்டும் எடுத்துக்கொண்டாலே அதிகமான பலன்களை நாம் பெற முடியும். இப்போ மீன ராசி காலபுருஷனுடைய 12ஆம் வீடு, இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ தற்சமயம் மீனராசிக்கு 12ஆம் வீட்டில் சனியும் உங்கள் ராசியிலேயே ராகுவும், உங்கள் 2ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் உங்கள் ராசிநாதனான குரு பகவானும், உங்களுக்கு 7ஆம் இடத்தில் கேதுவும் தற்சமயம் இருக்கிறார்கள். இப்போ குரு பகவான் உங்களோட 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு பெயரப்போகிறார். இப்போ நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். தனகாரகனான குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருந்து, தனகாரகன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பணத்தை சேர்த்து வைக்கிற அருளை கொடுக்கக்கூடிய பகவான் அர்த்தம். ஒருத்தர் 50 லட்ச ரூபா சம்பாதிச்சு மாச கடைசியில் 50 ரூபாய்க்கு லாட்டரி அடிப்பார், அதுக்கு பேர் தனஸ்தானம் அவுட்டுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் ஒருத்தர் 5000 ரூபா சம்பாதிச்சு அக்கௌண்ட்டில் 25,000 ரூபாய் சேர்த்து வச்சிருப்பார், இது தனஸ்தானம் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். நிறைய பணம் வரணும் அப்படின்னா அதுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கணும், 11th place. இந்த லாபஸ்தானம் வலுவாக இருந்ததுன்னு சொன்னால் ஒருத்தருக்கு அதிகப்படியான வருமானங்கள் வரும். அதனால் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சில பேர் நிறைய சம்பாதிச்சோம் பணம் சேர்க்க முடியாது. சில பேர் ஒரு பணமும் சம்பாதிக்க மாட்டாங்க, பூர்வீக சொத்து இருக்கும், அதை வாங்கி வாடகையை வாங்கிட்டே வச்சு திங்கிற ஆள், தனஸ்தானம் சூப்பராக இருக்குன்னு அர்த்தம் அவங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து தனஸ்தானத்திலிருந்து தனகாரகன் பெயர்ந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்திற்கு பெயரவிருக்கிறார். உபஜயஸ்தானம் 3ஆம் இடம், தேர்டு பிளேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முயற்சிகள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், கல்வி, இது எல்லாமே குறிக்கிற இடம். குரு பகவான் கல்வி காரகனும் கூட. அப்படிப்பட்ட கல்வி காரகன் கல்வி ஸ்தானத்தில் உட்காரும் போது மீனராசி உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திற்கு வரும்போது நீங்கள் எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளிலும் வெற்றி கிட்டும். அந்த வெற்றியை வந்து எப்படி கிடைக்கும்னு சொன்னால், உங்கள் ராசிநாதனே நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். ஒன்று, குரு பகவான் இயற்கையில் ஒரு முழு சுபர். ரெண்டு. மூணாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னால், கல்வி படித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி மாணவ மாணவியர்களுக்கு இது ஒரு பொற்கால ஆண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நினைச்ச கோர்ஸு நினைச்ச காலேஜில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய யோகங்களை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, நண்பர்கள் மீனராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நண்பர்கள்னால பெரிய அளவுக்கு ஆதாயம் இருக்க முடியாது. ஆனால் இதுக்கு விதிவிலக்குகள் உண்டு. விதிவிலக்குகள் விதியாகாது. இந்த தடவை மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களினால் மிகப்பெரிய அளவில் அனுகூலம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, இது நாள் வரைக்கும் ஏன்னு கேட்க நாதியே இல்லாத ஒருத்தரை கூட நண்பர் வந்து காப்பாற்றி, இல்லை அவருக்கு ஒரு வேலை வாங்கி தர்றது, ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறது, இல்லை கடனை அடைக்கிறது, ஏதாவது ஒரு ஹெல்ப்பை நண்பர்கள் செய்வார். அதே மாதிரி இன்னொன்று, இது நாள் வரைக்கும் ஏன் எதுக்குன்னு கேட்காத அக்கா தம்பி அண்ணா தங்கையெல்லாம் இப்போது உங்கள் மேலே உண்மையான பாசத்தோட அள்ளி பதபதச்சுக்கிட்டு வருவாங்க. ஏன்னா உங்கள் குரு பகவான் உபஜயஸ்தானம் சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல போய் அமரப்போகிறார். இதுதான் ரகசியம். திடீர்னு என்னடா இவங்களுக்கு பாசம் வருது என்னன்னா பயப்படலாம் வேண்டாம். இப்போதைக்கு டெம்பரரியாக அந்த பாசம் உண்மையாக தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கேரண்டீடான பாசம். அடுத்தபடியாக இந்த வந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக கேதுவோட கனெக்ட் ஆயிடுவார். அப்படி கனெக்ட் ஆகும்போது மிகப்பெரிய கல்யாண யோகத்தை கொடுப்பார். பல ஆண்டுகளாக திருமணம் நிறைவேறாத, திருமணம் நடத்த முடியாத இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இப்போ போய் சூஸ் பண்ணுங்க, நல்ல பொண்ணு நல்ல பையன் அப்படி கிடைப்பாங்க. இதுதான் முக்கியம். இது ஒன்று. இதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் நல்ல தொழில், ஃபார் எக்ஸாம்பிள் கல்வித்துறையில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரியான அமைப்பு, பிரிண்டிங் ஸ்டேஷ்னரி கடைகள் இந்த மாதிரி கடையை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரியான அமைப்பு, telecommunication sector, banking and finance sector, இதில் நீங்கள் தொழில் புரிவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் குரு பகவான் உங்களுக்கு வழங்கியே தீருவார். இது ஒன்று. எல்லாத்துக்கும் மேலே மீனராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் முக்கியமாக 2-3 பிரச்சனை இருக்குது. தனக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட மீனராசி அன்பர்களால் அதை வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாது. அதாவது அதை நினச்சி நினச்சி மறுபடி 1952 ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடந்தது இந்த மாதிரி யோசிக்கக்கூடியதுதான் மீனராசி அன்பர்களுடைய ஒரு இயல்பு. ரெண்டாவது, ஒரு உறவு யார் மேலே மீனராசி அன்பர்கள் அதிகமாக பாச பந்தம், யார் மேலே அதிகமான அன்பு வைக்கிறீங்களோ அவங்க தான் உங்கள் நெஞ்சில் எட்டி உதைப்பாங்க. இது மீனராசிக்கு கிடைச்ச ஒரு யோகம். இதே மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இரண்டு வகையான மனது வந்து செயல்படும். ஒன்று, அத்தனையும் அனுபவிக்கணும், எல்லாத்துக்கும் ஆசைப்படணுங்கிற ஒரு டிசையர் வந்து அன்லிமிட்டடாக இருக்கும். அதே அளவில் இன்னொரு மனசு என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே வேணாம், நான் சாமியாராக போகிறேன், எனக்கு ஆன்மீகத்து மேலே இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒரு பக்கம் அதுவும் துரத்தும். இதுக்கு நடுவில் தான் வாழ்க்கை நடத்தி ஆகணும். இதுதான் மீனராசியுடைய யோகம். இதே மாதிரி உங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார். அதாவது பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பார். எவ்வளவு பெரிய யோகம்! ராசிநாதன் ராசியுடைய பாக்யஸ்தானத்தை பார்ப்பார். எவ்வளவு பெரிய யோகம்! அப்படின்னா என்னது? கைக்கு எட்டினதெல்லாம் வாய்க்கு எட்டும், கைக்கு எட்டாததெல்லாம் கைக்கு எட்டும் முதல்ல. இதுதான் முக்கியம். அப்போது நீங்கள் இந்த குரு பயிற்சியை வச்சு சில நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பிளான் பண்ணலாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மனசில் ரொம்ப பாரம் இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாத ஏக்கங்கள் மனசில் வந்து தேங்கி கிடக்கும். அதாவது வெளியிலேயே சொல்லவே முடியாத மனசில் வந்து குமுறி அழுது கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்ச மீனராசி அன்பர்களை எனக்கு தெரியும். இப்போ மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான முயற்சி எடுத்தும் கூட சொற்பமான பலன்களே திருப்பி கிடைக்குது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. வேலை செஞ்சது 100 மணி நேரம், கிடைச்ச சம்பளம் 2 மணி நேரத்துக்குங்கிற மாதிரியான அமைப்பில் மீனராசி அன்பர்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கூட பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இந்த குரு பயிற்சி ஏப்ரல் 30ற்கு பிறகு தன்னுடைய 9ஆம் பார்வையால குரு பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார். உங்களுடைய 7, 9, 11ஆம் வீடு இன்கம் வர்ற இடத்தையும் பார்க்க போறார், மனைவியை குறிக்கக்கூடிய இடத்தையும் பார்க்க போறார், பாக்கியங்கள் தரக்கூடிய இடத்தையும் பார்க்க போறார். அதாவது பல ஆண்டுகளாக தந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய மகளாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், இந்த குரு பயிற்சிக்கு பிறகு தந்தையுடன் மறுபடி சேர்வதற்கான யோகங்கள் கட்டாயம் பிறக்கும். அப்பா இந்த 3 எழுத்திற்கு இருக்கக்கூடிய சக்தியானது உலகத்தில் எதுக்குமே கிடையாது. அந்த அளவில் நீங்க மீனராசி அன்பர்கள் இன்று சந்தோஷமா இருக்கலாம். வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுடைய அப்பாவுடைய முழு ஆசீர்வாதமும் அருளும் உங்கள் மடியில் வந்து சேரும். அந்த அளவிற்கு இருக்கு. இப்போ என்ன வேணும்? மனைவி நமக்கு ஒத்துமையாக இருக்கா, கிடைக்கிற கை கெட்டினதெல்லாம் வாய் கெட்டுது, இதை தவிர நல்ல வருமானம் வருது, இதுக்கு மேலே என்ன சார் வேணும்? நல்ல வாழ்க்கை உங்களுக்காக எதிர்காலத்தில் காத்து கொண்டிருக்கிறது மீனராசி அன்பர்களே.
இது வரைக்கும் நீங்கள் பல கஷ்டங்களை பட்டிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். எஸ்பெஷலி சினிமா துறையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய மீனராசி அன்பர்கள், பத்திரிகை துறையில் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள், மீனராசியில் இருக்கக்கூடிய என் அன்பு தோழர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் இப்போ வரக்கூடிய குரு பயிற்சியானது உங்கள் வாழ்வை விளங்க வைக்கக்கூடிய அளவிலே ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக வருகிறது என்றால் அது மிகையல்ல. என் அன்பு கூர்ந்த மீனராசி நண்பர்களே, மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.